வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வாரம் ஃபுல்லாகவே எங்கள் வீட்டுக்கு புது வரவே தாங்க. அதில் மொதல் வரவு வந்து இந்த நாய்க்குட்டி தாங்க. இந்த நாய்க்குட்டி வந்து ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இதோட வர்க்கத்து பேர் வந்து சிப்பி பாறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து போட்டு 1 வீக் கூட ஆகலைங்க. அதுக்கிட்டேருந்து அவங்க அம்மாட்டிருந்து பிரிச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து அந்த அந்த இவங்களோட அம்மா வளர்த்துனவங்க வந்து இல்லை நீங்கள் பிடிச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பிடிச்சிட்டு வந்துட்டோம். இது 1 வீக் வந்து நாங்கள் அந்த சிரிஞ்சில் ஊற்றுனோங்க. இப்போ பரவாயில்ல, எவ்வளவோ வந்து பால் கொஞ்சம் அதுவே குடிச்சிக்குது. அடுத்த வரவு வந்து இந்த கோழி குஞ்சுங்க. இந்த கோழி குஞ்சுங்கெல்லாம் பண்ணுற சேட்டை, அழகாக கோழி கூச்சுனா ஓடுறது, தண்ணி குடிக்கிற அழகு, அதெல்லாம் ரொம்ப மன அழுத்தம், மன ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் அப்படியே ரிலீஸ் ஆயிரும். அது மாதிரி இது ஒரு வரவு, ரெண்டாவது வரவுங்க. அடுத்தது மூணாவது வரவு இந்த ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி வந்து போடும்போது நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேங்க. ஆனால் வந்துட்டு போட்டதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு சொன்னாங்க. சரி அடுத்த குட்டிக்கு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு அடுத்த குட்டியுமே பெரிய வேலையெல்லாம் பண்ணுச்சு. காமிக்கிறேன் பாருங்கள். இந்த குட்டி எந்திரிக்க ட்ரை பண்ணுச்சுங்க. எங்கள் அத்தையும் வந்துட்டு இந்த தீனி கட்டினா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வயிறு ஃபுல்லாகும் அப்படின்னு அந்த வெள்ளாட்டுக்கு கட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த வெள்ளாடு வந்து ரொம்ப தலை பிரசவங்களா, அதனால் ரொம்ப கத்துச்சு. சரின்னு அவுத்து விட்டுட்டாங்க. அவுத்து விட்டனால அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு வந்தது. எங்கள் அத்தையும் நாங்களும் குட்டி போடு குட்டி போடுன்னு நினச்சோம். அப்புறம் ஒரு பக்கம் போய் படுத்திருந்தது. சரின்ட்டு நாங்களும் போய் பார்க்கலான்னு சொன்னோம்னா அந்த சைடு வந்து பட்டியெலாம் வச்சுருந்தோமா, அதனால் போக முடியல. இந்த சைடு பாருங்கள், இந்த இதோட குட்டி தான் அந்த கெடா குட்டி. இது வந்து சாமிக்கு விட்டுருக்கோம். அந்த நான் சந்து பிடிச்சி ஓடி போய் பார்க்கங்காட்டி அது குட்டி போட்டுருச்சு. என் பையன் வந்துட்டு அம்மா குட்டி போட்டுருச்சுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். என்னையும் பார்த்துட்டு நான் ஃபோன் வேறு பக்கத்தில் எடுத்துகிட்டு போயிருந்தேனா, அந்த வெள்ளாடு கொஞ்சம் பயந்துக்கிச்சு. குட்டி ஃபுல்லாக கோழையால் நிறைஞ்சிருந்தது. அதனால் வந்துட்டு எங்கள் அத்தை வந்து எடுத்து விடுறதுக்கு பக்கத்தில் போனோடனையும் வெள்ளாடு டக்குன்னு எந்திரிச்சிருச்சு. நாங்களே ஃபஸ்ட்டு பயந்துட்டோம், என்னடா எப்படி இருக்குது பாருங்களேன், வெறும் எலும்பு தோலும் தான் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு தலையீத்து. ஆக்சுவலி தலையீத்துக்கு ஒரு குட்டி தான் போடும். இந்த வெள்ளாடு 2 குட்டி போட்டது, அது சந்தோஷம்தான். இருந்தாலும் ரொம்ப எலும்பாக போட்டிருக்கு பாருங்கள், ரொம்ப எலும்பு தோலுமாக இருக்குது. இது வந்து என் பையன் வந்துட்டு அம்மா சளி பிடிச்சிக்கிச்சாட்டுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் எங்கள் அத்தை இருந்துட்டு இல்லை இல்லை சாமி இது வந்து கோழை, இதெல்லாம் எடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. இது மாதிரி தாங்க எடுத்து விடணும். எடுத்து விடலை அப்படின்னா அந்த கோழையை வந்து முழுங்கிரும். குழந்தைங்கள்லாம் எப்படி முழுங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் வெள்ளாட்டு குட்டியுமே. இது வந்து பாய், அது வந்து கேர்ளு, ட்வின்ஸ் 2 பேருமே. ஆனால் அம்மா வரவே மாட்டேன்ட்டாங்க. நாங்களாம் இருந்தனாலே என்னமோ தெரில வரல. இந்த கோழிங்க தொல்லை பெருந்தொல்லையாக இருக்குது. கோழிங்க பின்னாடி போய் போய் கொத்துதுங்க. அதை வந்து ஒரு பக்கம் துரத்துறதா இருக்குது. அடுத்த நாள் பார்த்தா அந்த வெள்ளாடு குட்டி போடுறதுக்கு ரெடி ஆயிருச்சு. சரி இதை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு போனேன்.
அப்புறமாக்கா வயிற்றில் வந்து வெளியே அது ரொம்ப இது வந்து மூணாவது ஈத்து தான் இருந்தாலும் வயிற்றுலேருந்து வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுருச்சு. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆக்சுவலி நார்மல் டெலிவரியில் ரொம்பவே கஷ்டம்தாங்க. அது வந்து ட்ரை பண்ணுங்கள், புஷ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அதுவும் திணறல்லையே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்கள் அத்தை வந்துட்டு பார்த்துட்டு சரி கொஞ்சம் ட்ரை பண்ணட்டும், இல்லை முடியலைன்னா எடுத்து விட்டுடலாம் அப்படின்னுட்டு இருந்தாங்க. அதுவும் பார்த்துச்சு. நாங்கள் பக்கத்தில் போனோடனே எந்திரிச்சிக்கிச்சுங்க. எனக்கு எந்திரிச்சோடனே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் பட் தூரத்தில் போனேன். பட் ஆனால் இருந்தாலும் அது படுக்க மாட்டேன்ருச்சு. சரின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ள ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் மாமனார் இருந்துக்கிட்டு இல்லை தலை வெளியே வந்துருச்சு, இந்த மாதிரி சீக்கிரமாக வந்துடும் அப்படின்ட்டாங்க. இந்த கோழிங்க பின்னாடியே தாங்க தெரியுது. ஆனால் இந்த வெள்ளாடு வந்து 3 ஈத்து, அதனால குட்டி போட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்துட்டு இது வந்து 2 குட்டி போடணும்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் ஒரு குட்டி தான் போட்டது. ஆனால் ஒரு குட்டியுமே கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்லா ஊறி போட்டிருந்தது. இது வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சின்ன ஒரே ஒரு குட்டியாக இருந்தாலும் பெரிய குட்டியாக இருக்குது. இது மாதிரி எப்பயுமே குட்டி போட்டுச்சு அப்படின்னா இது மாதிரிலாம் எடுத்து விட்டுருங்க உங்கள் வெள்ளாட்டில் போட்டிருந்ததுன்னா. ஆனால் நாங்களும் வந்துட்டு இதை பறிச்சது, மண் பறிச்சது. எங்கள் அத்தா அவுத்தெல்லாம் விட்டாங்க, சரி குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டே இருந்தோங்க. ஆனால் குட்டியே போடல. ஆனால் எதிர்பார்ப்பு மதியம் 11 மணி வரைக்குமே நாங்கள் பார்த்தோம். கடைசியில் வந்துட்டு இந்த இந்த செத்த இந்த நஞ்சு போடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் போட்டுச்சு எங்களுக்கு கடைசியில். அப்புறம் சரின்ட்டு விட்டுட்டோம். வந்துட்டு உங்களுக்கு இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனல் மோர் வீடியோஸ் பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள் எப்படி பறைக்குதுன்னு பாருங்களேன். சரி, ஓகே, பாய்.